பல வருடங்களுக்கு முன்பு இப்படி வச்சுக்கோங்க, நம்ம பிளாட்ஃபார்ம்ல சொல்லுவாங்க சினிமால. அப்படி ஒருத்தன் தென்கோடி தமிழகத்தின் கடைசி வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு ஊர், அங்கிருந்து சென்னைக்கு வர ஆசைப்படுறான். டிராவல் ஆரம்பிக்கிறான் ரெண்டு பேரு. அவங்க ஒருத்தன் அழைச்சிட்டு வரான், வேலை வாங்கி தரேன் ஏதோ சொல்லிட்டு. ஆனா சென்னைக்கு வராம ஏதோ ஒரு நகரத்துல பெருசா, அப்ப அந்த நமக்கு இந்த விஷயம் தெரியாது, அந்த அளவுக்கு அவங்க அவ்வளவு புத்திசாலிகள். பாதியில இறக்கி விட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அவங்க, ஏ இது சென்னை இல்லடா வேற ஊர்ரா சொன்னா எப்படி இருக்கும்? கட்டு. இப்படிதான் ரமணி மணி நடக்கும். ஏன்னா அந்த கதாபாத்திரங்கள் உயிரோட வாழ்றாங்க, என்னைக்கும் இருப்பாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மனதில் ரீச் ஆன கேரக்டர்ஸ் ரமணி மணி, மறக்கவே முடியாது. கதாநாயகன் ரெண்டு பேருமே தான், the great S V Sekhar, the great Pandiarajan, ரெண்டு பேருமே தனித்துவமா பல சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அவரை பத்தி பேச நிறைய பேசிட்டு இருக்கலாம். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஓகே, இதை சொல்றதுக்கு முன்ன இதுக்கு ஒரிஜினல் பாதையை நம்ம சொல்லிதான் ஆகணும். நாடோடி கட்டுன்னு ஒரு மலையாள படத்தின் ரீமேக் நைன்டீன் எயிட்டி செவன்ல இந்த கிரேட் மோகன்லால் அவங்க குரூப், முக்கியமா சித்திக் லாலு, டைரக்ஷன் சத்யன் அந்திக்காடு. அவங்க லெஜ அவங்க நிறைய ரெக்கார்டு இருக்கு. இவங்க பண்ண படம் தான் நாடோடி கட்டு. சூப்பர் செம காமெடி. முக்கியமா அந்த ரெண்டு கதாபாத்திரங்கள் பேர் அதுலயும் எட்டு ராமதாஸ் விஜயன்ற பேரு. அதுல இன்னொரு நமக்கு சந்தோஷமான விஷயம், அவங்க சென்னைக்கு வர்ற அந்த பிளே எல்லாம் அது நான் முழுசா சொல்லாம சுருக்கமா சொல்றேன். அந்த படம் வரும்போது முடி வாய்ப்பு இருந்தா அந்த படத்தையும் நம்ம பேசுவோம். இப்போ இந்த கதாநாயகன் வந்துருவோம். அற்புதமான படம். ஓப்பனிங் சீனே வந்து ஒரு பேச்சுலர் பாத்திரம் தேய்க்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு இந்த படத்தை அழகா காமிச்சிருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் ரூம்ல எல்லாம் சண்டை போட்டுருக்காங்க, ஏன்டா நான் தான் தேய்க்கணும், நீ தான் உண்டூட்டி எண்டூட்டி பாரு, ஸ்டவ் பத்த வைக்கிறதுல இருந்து முறவாசல் பெருக்கிறதுல இருந்து அவங்களுக்குள்ள ஒரு ஷேர் பண்ணிப்பாங்க, நீ இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும். அப்படிதான் அந்த கதையில ஆரம்பிக்கும். எஸ் வி சேகர் ஒரு வேலை செய்வாரு, உள்ள இருந்து பாண்டியன் வந்து திட்டுவாரு, படம் ஆரம்பிக்கும். அப்பயே சொல்லிடுவாங்க, நான் இப்படி, நான் என்னுடைய படிப்பு இது, உன்னுடைய படிப்பு இது, என்னுடைய உன்னோட நான் பெரிய தகுதி படிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு உங்களை போட்டி வரும். ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்ல ரெண்டு பேருமே உயிரை கொடுத்து நட்புன்னா அவ்வளவு ரெஸ்பெக்ட் இருப்பாங்க. ஒரு இடத்துல வேலைக்கு போவாங்க, அங்க போற வழியில ஒரு பிரச்சனை வரும். அதுக்கு முன்ன முக்கியமா அந்த மாடு மா பால் வாங்குற விஷயம், லோன் மாடு வாங்கிட்டு லோன் பால் கறந்து விற்கிற விஷயம் ஒன்று வரும். அதுவும் செம காமெடி. இதுல நடிச்ச நடிகர்கள் எல்லாமே நகைச்சுவை நடிகர்கள், எல்லாம் ஜீனியர்ஸ், சீனியர்ஸ், லெஜண்ட்ஸ். சொல்லப்போனா நீலு முதற்கொண்டு காத்தாடி ராமமூர்த்தி எக்கச்சக்கமா அமக்கலம் பண்ணிருப்பாங்க எல்லாமே. எல்லாருக்கும் வந்து நம்ம பாராட்டுகள் நிறைய சொல்லிட்டோம். இப்ப நாம இந்த விஷயத்தில் இன்னைக்கு பேசுறதால சொல்றோம். முக்தா பிலிம்ஸ், இந்த அவங்க முக்தா பிலிம்ஸ்னா அது ஒரு தனி ரெக்கார்டு, அதுக்கு ஒரு ட்ரேட் மார்க், ஒரு அடையாளம். அந்தமான் காதலி, அந்த அந்த காலத்துல தவப்புதல்வன், பிளாக் அண்ட் ஒயிட், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பண்ண விஷயம் எத்தனை அற்புதமான படம். அந்த படத்துக்கு ஒரு தனி ஃபேன்ஸ். அதுல வந்து மருத்துவ குணத்துக்காக ஒரு பாட்டு வருமே, தான்சே இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அந்த மாதிரி அதெல்லாம் இவ்வளவு. அந்த மாதிரி முக்தா பிலிம்ஸ் அவங்க பண்ண படங்கள்ல முக்கியமா சூரியகாந்தி படம், அதுக்கு தனி ஒரு ரெக்கார்டு இருக்கு. அவங்க அந்த வரிசையில இந்த படத்தை பண்றாங்க நைன்டீன் எயிட்டி எயிட்ல. அவங்க ரொம்ப ரொம்ப சிறப்பா நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் வந்து ரீமேக் பண்ண கதையை தமிழ் அற்புதமா கொடுத்தாங்க. The great கிரேசி மோகன் புகழஞ்சலி அவருக்கு, அவர் டைலாக்கு அற்புதமா எழுதியிருப்பாரு. இன்னும் ஒரு வித்தியாசம், அவர் வசனத்துல எப்பவுமே ஜானகி மைதிலி மாது இப்படி பேர் வரும். ஆனா இந்த படத்துல அது வரல. அது மட்டும் தான் ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன தகவல். மீதி எல்லாமே கரெக்டா சூப்பரா அடி கவுண்ட் சூப்பரா கொடுத்துருப்பாரு.
சீனுக்கு சீன் காமெடி, எல்லாரும் ரசிச்சோம், போர் அடிக்காத காமெடி அப்படி போகும். அவங்க வேலைக்கு வரும்போது ஒரு பிரச்சனை வரும். ஒரு கார்ல ஒருத்தர் வருவாரு, அவங்களுக்குள்ள இவங்க வழக்கமா விளையாடுவாங்க. கடைசியில பார்த்தா அவர் தான் மேனேஜரு. அவங்க சொல்லுவாரு, வழியில ரெண்டு எருமைங்க என்ன மோதிச்சுன்னு ஏதோ ஒரு காமெடி டைலாக்ல வந்து இவங்க தான் இவங்க தான் சொல்லும்போது பதறி போயிட்டு இவங்க பயந்து வரது அதெல்லாம் நல்லா இருக்கும். வேற வழி இல்லாம வேலை பறி போயிடும். இதுக்கப்புறம் இங்க கஷ்டப்பட முடியாது, நம்ம துபாய் போயிடலான்னு ஒரு முடிவு பண்ணி இப்போ ஒரு அவேர்னஸ் அப்பயே கொடுத்தாங்க பாருங்க சினிமா. அதுதான் பெஸ்ட். கரெக்டான ஒரு கரெக்டான ஒரு நபர்கிட்ட போயிட்டு நம்ம பாஸ்போர்ட் விசா விஷயம் கொடுத்துட்டு நம்ம என்ன வேலைக்கு போறோமோ அதை முறையா தெரிவிச்சுட்டு இப்ப சூப்பரா வந்திருக்கு, பாராட்டுக்கள் கவர்மெண்ட்டுக்கு. அந்த மாதிரி அப்ப கொஞ்சம் சில பேருக்கு மட்டும் நடந்திருக்கு, பல பேருக்கு வேதனைப்படுத்திருக்காங்க. தப்பான ஆள்கிட்ட மாட்டிட்டு ஏஜென்ட் சொல்லுவோம் இல்லையா, வழியில மாட்டிக்கிறது, தப்பான வேலைக்கு போயிடுறது, அந்த மாதிரி விஷயத்துல இந்த படத்துல அற்புதமா அந்த விஷயத்தை அழகா கண்டென்ட் பண்ணிருப்பாங்க. துபாய் போற ஆசையில போனா கடைசியில பார்த்தா இறங்கின பிறகு தான் தெரியும் அது கொச்சின்னு சொல்லிட்டு. அது சொல்ற டைலாக்கே ஒரு சூப்பரா சொல்லுவாரு, டேய் அவன் ஏமாத்திட்டான்டா கஜா நம்மள. கஜான்ற பேர் அப்புறம் எப்படி ஃபேமஸ் ஆச்சுன்னா ஒரு சோக நிகழ்வுல தான் கஜா புயல் அப்ப வரும்போது ஒரு பசி நாராயண் அவர் ஸ்டில் எல்லாம் போட்டு ஒரு மீம்ஸ் எல்லாம் போட்டாங்க, இவர் தான் அந்த கஜா, இவர் தான் அந்த கஜான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரம் பேசப்பட்டது. கிளைமேக்ஸ்ல ஒரு கவுண்ட் வரும், அதெல்லாம் சூப்பரா இருக்கும். இப்போ இவர் சொல்லுவாரு, டேய் நம்மளை ஏமாத்திட்டான்டா நம்ம கொச்சின்றா இது அப்படின்ன உடனே இவங்க ட்ரெஸ் எல்லாம் வேற ஷேக் ட்ரெஸ் போட்டுப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நடிக்கும் போது அவ்வளவு சந்தோஷமான சிரிப்பு. ரமணி அவங்க மணி பண்ண குரூப் வேற வழி இல்லை, இங்க வந்துட்டோம், இங்க தான் நம்ம இருந்தா அவனை ஊருக்கு போக முடியாது, அவங்க ஃபேமிலி பிரச்சனை, அம்மா சென்டிமெண்ட் அப்படி போகும். அங்க ரேகா கதை, அது வந்து ஒரு கதா நாயகி மாதிரி அறிமுகம். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, இது சின்ன சின்ன விஷயங்களை சால்வ் பண்றது, கெத்து காட்டுறது அப்படி இருக்கும். வில்லனுங்கன்னு சொன்னா எப்படி இருப்பானுங்க, ஆனா இதுல பார்த்தா காமெடி வில்லன் தான் வருவாங்க, ஆனா தப்பான விஷயம் செய்வாங்க. பயில்வான் ரங்கநாதன் அவர்கள், மலேசியா வாசுதேவன் முக ஹெட், அப்புறம் பிரதீப் சிக்கி முக்கியமான ரோல்ல பாம் பிளாஸ்ட் பண்ற ஒரு பெரிய ரவுடி மாதிரி தாதா மாதிரி வந்துட்டு அவர் அடிவாங்க, அவரு அவரு மண்ண கவர் அதான் சொல்லுவாங்க, மூக்குல கறி மூஞ்சில கறி பூச சீனு, இதுவும் சூப்பரா இருக்கும். அந்த காமெடி பிள்ளை அவ்வளவு அற்புதமா இருக்கும். அவங்க என்னெல்லாம் பண்ணி இவங்களை கவுண்ட் கொடுக்காத, இவங்களை வந்து பிரேக் பண்ணணும், மாட்டிக்க வைக்கணும் பாக்கல, அதெல்லாமே பிளஸ் ஆகிட்டு இவங்களுக்கு பிளஸ் ஆகும். அப்படி மாட்டிப்பாங்க. போலீஸ் போலீஸ் குரூப்ல இவங்க தான் அதுக்கு ஹெல்ப் பண்றாங்க சொல்லி இவங்களுக்கு ஒரு கிரெடிட் கிடைக்கும். இவங்க அவங்க சிபிஐ நினைச்சிட்டு அவங்க நடக்கிற நடக்கிற கூத்து, அவங்க கூத்துல அவ்வளவு காமெடியா இருக்கும். அடுத்து இவங்களுக்கு வேலை ஒண்ணு கிடைக்கும், அந்த வேலை நடக்கிற விஷயத்துல பிரச்சனை. ரம்யா கிருஷ்ணன் கதாபாத்திரம் அது ஒரு ஸ்பெஷல். இப்படி அழகா சின்ன லவ் பெரிய காமெடி, அந்த பஞ்சத்துல ஒரு காமெடி, சின்ன கல்லு பெத்த லாவன்ற மாதிரி லவ் போர்ஷன் சின்னதான், ஆனா காமெடி பெருசு, சீனுக்கு சீனு காமெடி கொடுத்து சாங்ஸும் இட்டு படத்துல ஒவ்வொரு சீனுமே அவ்வளவு அற்புதமா வந்து கதாநாயகன் சொன்னாலே இந்த படம் கண்டிப்பா ஞாபகம் வரும். இவங்க ரெண்டு பேரும் கண்டி நம்ம பாராட்டணும். கிளைமேக்ஸ் சீன் வந்து அவ்வளோ காமெடியா இருக்கும். இந்த லாஜிக் வந்து மீறலன்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்க்கலாம் அப்படி அதோட லாஜிக்கோட கரெக்டா வந்து ஒர்க் அவுட் ஆயிட்டு அப்ப சூப்பரா உரிமையா கேட்பாங்க, ஏன் சார் இவ்வளவு விஷயம் நாங்க பண்ணிருக்கோம், எங்களுக்கு போலீஸ் துறை வேலையை கொடுக்க மாட்டீங்களா அப்படி கேட்கணும். அவரு உயரதிகாரி கண்டிப்பா உனக்கு கொடுக்குன்னு சொன்ன உடனே உடனே எஸ். வி. சேகர் தன்னுக்கு ஒரு போஸ்ட் சொன்னோடனே அப்பயும் ஒரு கிண்டல் பண்ணுவாரு. டைட்டில் ஆரம்பிச்சு கிளைமேக்ஸ் வரலும் இவர் அவர் ஓட்டுவாரு, அவருக்கு அழகா பிளே பண்ணுவாரு. ரெண்டு பேருமே அப்படியே ஒரு வெறித்தனமா ஒரு நட்புக்குள்ள உரிமை சண்டை அதான். ஆனா அவனு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்குள்ள விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அப்படி ஒற்றுமையா இருந்து அந்த கதாபாத்திரங்கள் அவ்வளவு அற்புதமா நடிச்சு நமக்கு கொடுத்த படம் தான் கதாநாயகன், மறக்க முடியாது. இந்த படத்தை பத்தி நம்ம மறுபடியும் பேசணும்னா இந்த படம் பேர்ல இன்னொரு படம் வந்திருக்கு. ஆனா என்னைக்குமே கதாநாயகன் பாண்டியராஜன், எஸ். வி. சேகர் இவங்க படம் என்னைக்குமே நிற்கும். முக்தா பிலிம்ஸுக்கு ஒரு தங்களுடைய அவங்க வழங்கிய படங்கள்ல கதாநாயகன் தனி அந்தஸ்து, ஹீரோ மாதிரி கதாநாயகன் ஹீரோ அப்படி ஒரு இடம் உண்டு.